நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் singaperumal Kovil podi dosa தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அந்த கோவில் போகிறவங்க யாருமே இந்த தோசை சாப்பிடாம வரவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வீட்டில் செய்கிறதும் ரொம்பவே சிம்பிள் தான். நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த தோசை ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிளகு தோசைக்கு ஃபஸ்ட்டு மாவை ஊற வச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். Prasadam எல்லாம் பெரும்பாலும் பச்சரிசியில் தான் செய்வாங்க. அதனால் நானும் இன்றைக்கி பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். அரிசியோடவே அரை கப் உடச்ச கருப்புளுந்து, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நாலு கப் அரிசி எடுத்தால் ஒரு கப் பருப்பு, அதான் அளவு. நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சதுக்கப்புறமா இப்போ இதை மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸான மாவாக அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த ரெசிபிக்கு கண்டிப்பாக கருப்பு உளுந்து தான் சேர்க்கணும். உடைச்சது முழுசு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். மாவு ரெடி ஆயிடுச்சு. மூடி போட்டு மூடி எட்டு மணி நேரம் புளிக்க வச்சிடலாம். அடுத்து மிளகு தோசைக்கு கூட தர பொடி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் அரை கப் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு லேசாக கலர் மாறி வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. அடுப்பை ரொம்ப ஜாஸ்தி வச்சு வறுத்துட்டிங்கன்னா கரிஞ்சு போயிடும். அதனால் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொறுமையாக வறுத்துக்கோங்க. அடுத்து அதே பேனில் ஒரு கப் உடச்ச கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். உளுந்து சேர்த்துட்டோம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. பருப்பை நம்ம எந்த அளவுக்கு வறுக்கிறோமோ பொடி அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கோவில் பிரசாதத்தில் பூண்டு சேர்க்க மாட்டாங்க. நான் ஒரு ஃப்ளேவருக்காக ஒரு பூண்டை இடித்து சேர்த்துருக்கேன். இது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதும். எள்ளு வெடிக்கணும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு ஒரு ஸ்பூன் பெருங்காயம், உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போது அரைச்சிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சிக்கோங்க. அங்கே தர பொடி அப்படி தான் இருக்கும். அடுத்து தோசையோடு சேர்க்குறதுக்கு ஒரு சின்ன துண்டு சுக்கு தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இது கூடவே அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா இடிச்சிட்டு வந்துடுறேன். இந்த கம்மி குவான்டிட்டியில் ஜாரில் போட்டு அரைச்சோன்னா அரைப்படாது, அதனால் இடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இடித்த பொடி சேர்த்துட்டு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை சுற்ற வேண்டியதான். தோசை சுடுறதுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. அடுத்து மேலே ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு மிளகா பொடி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சின்ன கிண்ணத்தில் மிளகாய் பொடி சேர்த்துட்டு இது கூடவே நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா ஒரு லிக்விடான கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இவ்வளோ எண்ணெயான்னு யோசிக்காதீங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சாப்பிடும் போது தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். தோசைக்கல் சூடாயிடுச்சு. இப்போ இதில் மாவு சேர்த்துக்கலாம். ரொம்ப மெல்லிசாக தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும்.
மேலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம்னா நம்மளோட milagu dosa ரெடி ஆகிடும். இதுக்கு மேலே நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்க பொடியை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியதான். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். பாய்.